புரதச்சத்து நார்ச்சத்து அதிகம் உள்ள பட்டாணியை வச்சு நம்ம இன்றைக்கி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற மாங்காய் தேங்காய் பட்டாணி sundal எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வணக்கம், welcome to foodsofindia. இந்த pattanisundal செய்கிறதுக்காக நான் முதல் நாள் நைட்டே ஒரு கப் பட்டாணி தண்ணியில் நல்லா கழுவிட்டு பட்டாணி மூழ்குற வரைக்கும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் சாயந்தரம் தான் அந்த sundal செய்ய போகிறீங்கன்னா காலையிலே ஊற வச்சுருங்க. குறைஞ்சது 6லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஊறணும். ஊற வச்ச பட்டாணி குக்கரில் தண்ணியோடு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். வேகிறதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கணும். ஊற வைக்கிற நேரம் குறைஞ்சதுன்னா கூட 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச பட்டாணி கையில் இந்த மாதிரி அழுத்தி பாருங்கள். இந்த மாதிரி மசிஞ்சு வரலைன்னா கூட ஒரு விசில் வச்சு எடுத்துக்குங்க. இப்போ பட்டாணி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 2 மிளகாத்தில் கிள்ளி சேர்த்துக்குங்க. கூடவே கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் 2, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்கின இஞ்சி கொஞ்சம், இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வடிகட்டி வச்சுருக்க பட்டாணியை சேர்த்து எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. தள்ளுவண்டி கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் pattanisundal வேணும் அப்படின்னா இது கூட பொடியாக நறுக்கின புளிப்பு இல்லாத மாங்காய், துருவுன கேரட், பல்லு பல்லாக கீறின தேங்காய், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக இருக்குங்க இந்த pattanisundal. நீங்களும் மறக்காமல் இந்த பட்டாணி சுண்டலை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட foodsofindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.